ஏங்க எங்களை கேட்குற மாதிரி கேக்குறீங்க? என்ன எங்க எல்லாரும்
எதையாவது கேட்கணும், கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு சார், ஒரு விஷயம் ஒரு விஷயம் தவறா எடுத்துக்கூடாது நீங்க.
இல்ல அப்படி இல்லைன்னா இல்லைன்னா இல்ல ஒரு கான்ட்ராக்ட் இல்லாம வேலை
அவர்தான் இங்க இருக்க. எங்கப்பா அவரு? இங்கதான் இருக்காரு. அவரு இங்கதாங்க இருக்காரு.
சாரி, அது சார் உங்க அட்வைஸ் எனக்கு தேவையில்லை. பேசிக் நாலேஜ் இல்லாம நாங்க
இருபத்தஞ்சாம் தேதி பதினோரு மணி அளவில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த செம்மொழி பூங்காவை திறந்து வைக்க இருக்கிறார்கள். திறந்து வைத்து அனைத்தையும் பார்வையிட்டு நமது பள்ளி பிள்ளைகள் அவர்களையும் பார்க்கிறார்கள். அதே போல பார்க்கில் இருக்கிற பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அவர்களையும் பார்த்துவிட்டு அந்த ஆம்பி தியேட்டரில் நடக்கிற கலை நிகழ்ச்சியும் பார்த்து திருப்பி அங்கிருந்து covai மாநகரில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேரை மரியாதை நிமித்தமாக அவர்களை வர வைத்து அவர்களோடு பேசிவிட்டு செல்கிறார்கள். முதலில் காலை இறங்கியவுடன் கேட்டில் வந்து முன்னால் மோப்பிலே ஒரு கல்வெட்டு அது திறந்துட்டு நேராக வந்து மலையில் மலை மாதிரி இருக்கிற இடத்துல செம்மொழி பூங்கா அதை திறந்துட்டு அங்கே ரிப்பன் கட் பண்ணிட்டு ரைட்டில் திரும்பி அங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு திரும்பிட்டு அந்த ஏழு கடையல் வள்ளல்களுடைய இதை பார்த்துட்டு அந்த இருக்கிற பக்கியில் ஏறி அங்கேருந்து நேராக போய் இந்த டிசபிலிட்டி குழந்தைகள் இருக்காங்க அவங்களோட இருந்துட்டு பார்க்க பார்த்துட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து ஆம்பி தேட்டருக்கு வந்து அவங்களோட பேசிட்டு அப்புறம் அங்கே வந்து போகிறாங்க.
நூற்றம்பது பேர் யாருன்னா விஐபி.
அது இல்லை, அது அமைச்சர் கலெக்டர் பார்த்து முடிவு பண்ணுறாங்க. அது யார் கூப்பிட்றாங்களோ, யார் யார் முக்கியமாக இருக்கிறவங்க, தொழில்துறைகள் இருக்கிறவங்க, பல வல்லுநர்கள் இருக்காங்க, கலையில் இருக்கிறவங்க இருக்காங்க, பெரிய இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க. அது மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற முக்கியமானவர்கள் எல்லாம் மக்களுக்கு பணியாற்றுகிறவர்கள் இருக்கிறாங்களோ அவங்க.
மொத்தம் நாற்பத்தஞ்சு ஏக்கர். அந்த நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல பத்து ஏக்கர் மாநாடு மையத்துக்கு போயிருக்கு.
ஏழு ஏக்கர்
மிச்சம் இருக்கிறதுல வந்து பசுமை பரப்பு எவ்வளவு? இங்க இருக்க பூங்காவுக்கான பரப்பு எவ்வளவு?
மொத்தம் முப்பது நாற்பத்தஞ்சு ஏக்கர், ஏழு ஏக்கர் போயிருக்கு. பாக்கி இருக்கிற பூரா இந்த பில்டிங்ஸ் போக அதான் இருக்கு.
ஏகப்பட்ட கட்டடங்களா இருக்கு, வெறும் காங்கிரீட் கட்டடமா இருக்கு. பசுமை பரப்பு ரொம்ப
இல்லை, இது மட்டும் தான் நான் காங்கிரீட் கட்டுறேன். பாக்கி எல்லாம் ஷெட்டு, சின்ன சின்ன ஷெட்டு தானே போட்டுருக்காங்க.
பொதுமக்கள் பார்வைக்கு எப்ப இருந்து அனுமதிக்கப்படும்?
தலைவர் திறந்து பா விட்டோன்னா மறுநாளைக்கு மறுநாள் அதுக்கு ஒரு நடைமுறை வழக்கங்கள் இருக்கு. பாஸ் கொடுக்கணும், ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் எடுத்து கொடுத்து யார் கேட்குறாங்கன்னு கொடுக்கலாம். அதில் ஒன்றும் மாற்றம்
ஒரு தேதி சொல்லுங்களேன் சார். இருபத்தி ஒரு ரெண்டு நாள்ல இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அந்த மாதிரி ஒரு தேதி.
எப்ப இருந்து அனுமதிக்கப்படும்?
ஏன் உடனடியாக டிசம்பர் முதல் வாரத்துலேருந்து
இல்ல, பொதுமக்கள் திறந்த உடனே முதல்வர் திறந்துட்டாரு பார்க்கணும்னு விருப்பப்படுவாங்க. தேதி தெரிவிக்க வேண்டிய
இல்லை, அவங்க டிசம்பர் முதல் ஒன்றாம் தேதியிலேருந்து விட்டுருவோம்.
டிசம்பர் ஒன்று.
கட்டணம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றாங்க.
என்ன சொல்லுங்க, என்ன வைக்கலாம்னு நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
கட்டணம் அதாவது கவுன்சில்ல நிறைவேற்ற தீர்மானம்
பத்திரிகை பத்திரிகை பத்திரிகைக்காரங்க சொல்லுங்க எவ்வளவு
சார், அம்மா உணவகத்துல வாங்கக்கூடிய கட்டணம்
எங்க எழுதுங்க. கட்டணம் கட்டணம்லாம் அமைச்சர் வந்து நம்ம முன்னாள் அமைச்சர் வந்து அதெல்லாம் மாடரேட் பண்ணிட்டாரு. நிறைய அதிகம் வேணாம் நமக்கு அப்படின்னு சொல்லி மாடரேட் பண்ணிட்டாரு. எங்க சார் எழுதுங்க?
தீர்மானம் வச்சதுல குறைச்சாச்சுன்னு சொல்லியிருக்கேன். தீர்மானம் வச்சதுல குறைச்சாச்சு.
தீர்மானம் போட்ட அளவுக்கு இல்லை, அதுலெல்லாம் பாதிக்கு பாதி குறைச்சாச்சு. தீர்மானம் வச்சதெல்லாம் இல்லை.
செம்மொழி செம்மொழி பூங்கா நிர்வகிக்கிறதுக்கு தனியாக அதிகாரிகள் அலுவலகங்கள் அமைப்பு இருக்குங்களா, இல்லை மாநகராட்சி தான் நிர்வகிக்கிறதா?
இல்லை அந்த கான்ட்ராக்ட் ஓஎம்சி இருப்பாங்கல்ல, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட், அப்படி கான்ட்ராக்ட் விட்டு அவங்க மூலமாக பார்க்கணும்.
ஒரே நிறுவனம் தான் செய்யுதா சார்?
அப்படித்தானே கான்ட்ராக்ட் விட யார் எடுத்தா எடுத்தா
இல்லை, நான் சொல்றது நிர்வாகம் சார்.
இல்ல இப்ப
நிர்வாகம் வந்து அவங்க செய்வாங்க. மேல் பார்வை மாநகராட்சி பண்ணும். மாநகராட்சியும் சிஆர்ஆர்
இதுக்காக தனி அமைப்பு ஏற்படுத்தப்படுங்களா
ஏங்க மாநகராட்சியும் சிஆர்ஆர்டியும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கு. ஓஎம்சி பிஎம்சிங்கிறது மொத்தம் ஆல் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டர் ஒட்டு மொத்தத்தையும் இங்கே இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, மலர்கள்லாம் பார்க்கறது, வாங்குறது ஒரு கான்ட்ராக்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விடுவாங்க. கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்ககிட்ட கொடுப்பாங்க. அவங்க ஒழுங்காக பண்ணுறாங்களான்னு நிர்வாகம் பார்த்து.
இப்ப வந்து வந்தப்போ நாலு பணிகள் ஒண்ணு வந்து மிச்சம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பூங்கா பணிகள், அந்த வாட்டர் பார்க், அதெல்லாம் எப்போ முடிக்கும்?
சார் ஏதோ பார்த்து பார்த்து வந்துருக்கு வந்து நாங்களாம் பார்த்து வந்துட்டோம். முடியுதா முடியாது, ரெண்டு நாளில் முடிஞ்சிருந்தா.
இல்ல அந்த போன தடவை சொன்ன அந்த நாலு வேலையை இப்ப முடிச்சிருமா, இல்ல அது அதுக்கப்புறம் தான் நடக்குமா?
ஒரே ஒரு வேலை, அந்த என்ட்ரன்ஸில் இப்போ காங்கிரீட் போட்டுருங்க, அது கல் பதிக்கணும், அது ஒன்றை தவிர பாக்கி எல்லாம் அந்த
ஆடிட்டோரியம்
ஆடிட்டோரியம் ரெண்டை தவிர பாக்கி எல்லாம் முடியும்
அது தனியா தரணும்.
சார்? பொது பயன்பாட்டுக்காக வெளியிடுறீங்க
இல்ல, மழை வேற தொடங்கிருச்சு, பணிகள் எதுவும் சுணக்கமாகுமா சார்? மழை வேற தொடங்கிருச்சு, மூணு நாள் தான் இருக்கு, திட்டமிட்டபடி திறக்கப்படுமா?
முடிக்கும் அவங்க.
சார். பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, சுற்றுச்சூழல் துறை, இந்த என்ஓசி எல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
இல்ல வேலையே முடியல.
இது பொதுப்பணியிடம், பொது பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய பொழுதுபோக்கு
கேளுங்க
இல்ல இன்னும் வேலையே முடியல
பூங்கா, பாதுகாப்பு அடிப்படையில இது வாங்க வேண்டியது கட்டாயம் இல்லையா?
சார். இப்ப வேலை மாநகராட்சி
அது வாங்குனாங்களா வாங்கலையானே உங்களுக்கு தெரியாது. கட்டாயம் இல்ல. ஒரு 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 விஷயம் இருக்குங்க.
ஐந்து நாள் ஐந்து நாள்ல வாங்க முடியுமான்னு கேட்கிறேன்.
ஒரு அரசு நிர்வாகம் மாண்பு முதலமைச்சர் வந்து திறக்கிறாங்க. இது எல்லாம் முறைப்படி இல்லாம முதலமைச்சர் திறக்க மாட்டாங்க. முழு விவரம் உங்களுக்கு தெரியும். கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம்.
இல்ல இல்ல, ஒரு விண்ணப்பித்தால் இந்த மாதிரி இந்த மாதிரியான அனுமதிக்கு விண்ணப்பித்தால் குறிப்பிட்ட காலக்கெடு இருக்குங்க சார்.
ஒரு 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 இருங்க ஒரு அதாவது ஒரு
கேட்ட உடனே
இப்ப மாநகராட்சி
கேள்வி கே ஒரு நிமிஷம் சார் இருங்க.
கொடுப்பாங்களான்னு கேட்கிறேன்.
அரசு நிர்வாகம் முதலமைச்சர் திறக்கிறாங்க.
மாநகராட்சி அவசர அவசரமா
வாங்கிட்டேன்னு சொல்லுங்க
அரசு நிர்வாகம்
மாநகராட்சி வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
சார்.
இருங்க, ஏங்க கொடுங்க, எல்லாம் வாங்கிட்டு தாங்க திறப்போம், கவலைப்படாதீங்க.
திறக்காம எப்படி? ஒரு அரசு நிர்வாகத்துல வந்து
ஒண்ணு கூட இருக்காது. முதலமைச்சர் நீங்க நாங்களே திறந்தாலும் முதலமைச்சர் வரமாட்டார். எல்லாம் கிளியரன்ஸ் இருந்தாதான் முதலமைச்சர் வருவார், இல்லைன்னா வரமாட்டார். எல்லா அனுமதியும் பெற்று எல்லாமே சட்டப்படி இருந்தாதான் முதலமைச்சர் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. எல்லாம் வாங்கிடுவாங்க.
சார், இப்போ இப்போ வேலைகள்லாம் அவசர அவசரமா வேலை நடந்துட்டு இருக்கு.
அது என்ன
ஏ இது நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கான்ட்ராக்டர்களை விட எக்ஸ்ட்ரா கான்ட்ராக்டர்ல உள்ள நுழைச்சு வேலை செஞ்சுக்கிட்டாங்க. டெண்டர் நடைமுறை பின்பற்றப்படலை. இல்ல முறைகேடு இதெல்லாம் எப்படி?
என்ன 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 விஷயம்? டெண்டர்
இப்போ அவசர அவசரம் முன்னால போடுற கான்கிரீட் இருக்கட்டும், வெளியில ஒரு போட்டுட்டு இருக்க ரோடு ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாம் இரவோடு இரவா நடந்துட்டு இருக்கு. அதனுடைய குவாலிட்டி, அந்த டெண்டரு எப்படி அதனுடைய கண்காணிக்கிறீங்க?
நீங்க நீங்க தான் இவ்வளவு நாள் ஆச்சு செம்மொழி பூங்கா எப்ப திறக்குங்க, இவ்வளவு நாள் ஆச்சு, இவ்வளவு பணம் செலவு பண்ணிட்டீங்களே, ஏன் திறக்கலங்கிறீங்க? வேகமா வேலை செஞ்சா ஏன் வேகமா வேலை செய்யறங்கிறீங்க?
இல்ல, இவ்வளவு நாள் மெதுவா நடத்தி இப்போ இவ்வளவு அவசரமா செய்வதற்கான இதுன்னு கேக்குறேன்.
இல்ல, அவசியம் வந்துட்டு திறக்கிறான்
இல்ல,
சார், இவ்வளவு விரைவா
அவசியம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் விடாம பணிச்சுமை அதிகமா இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளே பலர் வந்து சொன்னாங்க.
பணிகளை முடிக்க முடியாதுன்னு சொல்லி
அது உங்க ஏங்க சும்மா ஏங்க எங்களை கேட்கற மாதிரி கேக்குறீங்க? என்ன எந்த எல்லாரும்
எதையாவது கேட்கணும் கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கேள்வி
இல்ல இல்ல அப்படி இல்லைன்னா இல்லைன்னா
ஆனா இது
கேட்டுக்கிட்டு
ஒரு ஒரு கான்ட்ராக்ட் இல்லாம ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் உள்ள வேலை பார்த்து
சார், ஒரு விஷயம் ஒரு விஷயம் தவறா எடுத்துக்கூடாது.
சார், ஒப்பந்ததாரர்
நீங்க
ஆனா இது கடந்த முறை
பணியை செய்ய முடியாதுன்னு விலகி சொல்றாங்க சார்.
கொஞ்சம் இருங்க, ஒரு கொஞ்சம் இருங்க, ஒரு ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
ஏகப்பட்ட கான்ட்ராக்டர்ஸ் உள்ள வந்திருக்காங்க.
குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பணியை நீங்க அவசரப்படுத்துற வேகத்துக்கு பணியை முடிக்க முடியாதுன்னு சொல்லி ஒப்பந்ததாரர் விலகி விட்டதா ஒரு தகவல் இருக்கு.
அவங்க வந்து என்னன்னா
ஏற்கனவே எடுத்த ஒப்பந்ததாரர் தான் இந்த பணியை இப்போது வரைக்கும் செய்யறாரா?
அவர் தான் செய்யறாரு.
இல்லையே, நான் கார்பரேஷன் கான்ட்ராக்ட்.
அவர் தான் இங்க இருக்காரு. இங்கதான் இருக்காரு. எங்கப்பா அவரு? இங்கதான் இருக்காரு. அவரு இங்கதாங்க இருக்காரு.
ஆனா அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்
இருங்க, அவரை அவரை முதல்ல முடிச்சிருங்க. பாருங்க, அவர் இங்கதான். எங்கங்க அவரு?
அவர் இங்கதான் இருப்பாரு சார், பணியை அவர் செய்யறாருன்னு தான் கேட்டேன் நான்.
இங்கதான் இருக்காரு.
அதாவது வாங்க.
ஆனா இந்த தூய்மை பணியாளர் மாநகராட்சி பணியாளர்களுக்கு குப்பை வண்டியில வந்து உணவு வழங்குறது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருக்காங்க.
சார் எங்க அவரை காமிங்க அவரை.
மாநகராட்சி பணியாளர்கள் குப்பை வண்டியில.
ஓப்பன் மைக்ல சொன்னா நான் சாரி, I'm sorry.
உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலங்க நானு.
இல்லை சார், எனக்கு தேவையில்லை இந்த அட்வைஸ் எனக்கு தேவையில்லை. நீங்க பார்த்து சரி, பேசிக் நாலேஜ் இல்லாம நாங்க கேள்வி கேட்டு உண்மையில என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்க பேசாதீங்க சார்.
உங்களுக்கு அட்வைஸ் பண்ணல நானு. இல்ல, எந்த அப்ரூவலும் இல்லாம யாரும் திறக்க மாட்டாங்க. எந்த அப்ரூவலும் இல்லாம திறக்க மாட்டாங்க. எல்லா பர்மிஷனும் வாங்கி தான் திறப்பாங்க. எல்லா பர்மிஷனும் வாங்கி தான் திறப்பாங்க.
நீங்க இந்த அட்வைஸ் எல்லாம் எனக்கு கொடுக்காதீங்க.
உங்களுக்கு அட்வைஸ் பண்ணீங்க, தகவலை சொல்றேன்.
ஆமா சார்.